இப்போ ஒரு பக்கம் வந்து பாக்யா என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் குழம்பிட்டு இருக்காங்க. லெபனீஸ் டிஷ் வந்து செய்யணும், என்ன பண்ணுறது, ஷெஃப் இல்லை அப்படின்ட்டு யோசிக்கிறாங்க. இப்போ இது எல்லாத்தையுமே கேட்டுட்டு இருக்காரு கோபி ஒரு மூலையில் நின்று. அப்போ சொல்கிறாரு, இனிமேல் நம்ம அந்த டிஷ்ஷெல்லாம் கற்றுக்கிட்டு நம்ம செஞ்சு எப்படி வருதோ வராதோ அப்படின்னு யோசிக்கிறத விட்டுட்டு அதே மாதிரி ஆர்டரையுமே நம்ம வந்து விட்டுறக்கூடாது. வேறு ஒருத்தவங்க கைக்கு வந்து ஆர்டர் போயிடும். அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, லெபனீஸ் டிஷ் நல்லா செய்கிற ஒரு மாஸ்டர், ஒரு ஷெஃப்பை வந்து நம்ம கூட்டிகிட்டு வந்து நம்ம சமைச்சிட்டோம் அப்படின்னா நம்மளோட பிளான் ரொம்பவே வந்து சக்ஸஸ் ஆகும் அப்படின்னு ஐடியா கொடுக்குறாரு. ஏற்கனவே ஒரு ஷெஃப் அனுப்பி பாக்யா ஹோட்டலில் பெரிய பிரச்சனைலாம் வந்துச்சு, அது வேற கதை. இப்போ தான் கோபி திருந்திட்டார்ல. இப்போ இதெல்லாம் பார்த்துட்டு ஒரு பக்கம் ஆனந்தமாக சிரிச்சிட்டு இருக்காங்க ஈஸ்வரி. எப்படியாவது இப்போ கோபியும் பாக்கியாவும் சேர்ந்து பழையபடி இருந்தாங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு ஒரு பக்கம் ஆசை. இன்னொரு பக்கம் இதெல்லாம் பார்த்துட்டு செல்வி பாக்கியாட்ட கேட்குறாங்க, இந்த மாதிரி உங்கள் அத்தைக்கே வந்து என்ன ஆசை அப்படின்னா நீங்களும் கோபி சாரும் சேரணும் அப்படிங்கிறது தான் ஆசை. நீங்கள் ரெண்டு பேரும் வந்து அவர் உங்ககிட்ட பேசுகிறதெல்லாம் பார்த்து சிரிச்சிட்டு இருக்காங்க. நீ என்னக்கா பண்ணுவ, ஒரு வேளை வந்து நீ சேரணும் கோபியோட அப்படின்னு சொன்னால் என்ன பண்ணுவ அப்படின்னு சொல்லி செல்வி கேட்கும்போது, உனக்கு ஒரு கும்பிடு, உன் பிள்ளைக்கு ஒரு கும்பிடு, நான் போயிட்டே இருப்பேன் அப்படின்னு பாக்கியா ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்ததாக வந்து என்ன நடக்குது அப்படின்னா வந்து ராதிகா வந்து கோபியை பார்க்கறதுக்கு வீட்டுக்கு வராங்க. ஸோ அங்கே பார்த்தீங்க அப்படின்னா கோபி வந்து ராதிகாவை பற்றியோ மையோ பற்றியோ எதுவுமே பேசல, பாக்யாவை பற்றி தான் பேசிகிட்டு இருக்காரு. பாக்யா வந்து என்னை அந்தளவுக்கு நல்லா பார்த்துக்கிறா, அது மட்டும் இல்லாமல் அவள் தான் என் உயிரே காப்பாற்றினா, அவள் பிஸ்னஸில் எவ்வளோ பிரச்சனை கொடுத்துருக்கேன், அவளுக்கு லைஃப்பில் எவ்வளோ பிரச்சனை கொடுத்துருக்கேன், பெரிய துரோகம்லாம் பண்ணியிருக்கேன், அதெல்லாம் மனசில் நினைக்காம இன்றைக்கி நான் உயிரோடு இருக்கேன்னா காரணம் அதுக்கு பாக்யா தான் அப்படி இப்படின்னு பாக்யாவை பற்றி புகழ்ந்து தள்ளிட்டு இருக்காரு கோபி. ஸோ அப்கமிங்கில் என்ன நடக்க போகுது? ஸோ ஈஸ்வரி வந்து கண்டிப்பாக நீ வந்து கோபியோட சேர்ந்துதாகணும் அப்படின்னு சொல்ல போகிறாங்க. ஈஸ்வரி வந்து கோபி பண்ண எல்லாத்தையுமே மறந்துடுறாங்க. இப்போ ரொம்பவே கோபியை தாங்கிட்டு இருக்காங்க. அதுவே நமக்கு பார்க்க ரொம்பவே எரிச்சலாக தான் இருக்குது. அப்கமிங்கில் என்ன நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.